தலைவன் தலைவி படம் இன்னும் யாரெல்லாம் பார்க்கல, கல்யாணம் ஆகாதவங்க முக்கியமா பார்க்காம இருந்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிடுவீங்க சார். முக்கியமா வீட்டுக்காரம்மா கூட்டிட்டு போயிட்டு பக்கத்து சீட்ல உட்கார வச்சு பாருங்க. தனியா போய் உட்கார்ந்து பாத்தீங்கன்னா மனசு வலிச்சு அங்கனுக்குள்ளேயே அழுதுருவீங்க. அதுலயும் இந்த இம்சையிலேருந்து இந்த ஜென்மத்துல எனக்கு விடுதலையே கிடையாதா அப்படின்னு நினைக்கிற புருஷங்களும் சரி பொண்டாட்டிகளும் சரி முக்கியமா போய் நீங்களும் பார்த்தே ஆகணும். ஆனா டேரக்டர் சும்மா சொல்லக்கூடாதுப்பா, தரமகார. அதாவது நாம தினம் தினம் எதை நினைச்சு கண்ணீர் வடிச்சு அழுதுகிட்டு இருக்கோமோ அதையே காட்சிகளா மாற்றி நம்மளை அறியாமல நம்மளே ரசிக்க வச்சு, எப்படி நம்ம கஷ்டத்தை நம்மளையே ரசிக்க வச்சு சிரிக்க வச்சு கைத்தட்ட வச்சு சந்தோஷமா வீடு கழிச்சு விடுறாங்கள பாத்துக்கிட்டு என்னதான் நம்ம வீட்டுல நடக்கிற ஒரு விஷயம் தான் சார். அதுல ஒண்ணும் பெரிய கதையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நார்மலா இருக்கிற ஒரு விஷயம். அதாவது சுருக்கமா அந்த கதையை சொல்லணும் அப்படின்னா, பொண்டாட்டிகிட்ட தன்மானம் பார்க்குற புருஷனும் புருஷன்கிட்ட பிடிவாதம் பிடிக்கிற பொண்டாட்டியும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. இந்த குடும்பம் உருப்படாது. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அது நல்லா கேட்டேங்க, நல்ல புருஷங்களுக்கும் நல்ல பொண்டாட்டிகளுக்கும் தான் இது பொருந்தும். அது இதுக்கெல்லாம் வந்து நிறைய சம்பந்தமே இல்லாத சில குரூப் எல்லாம் இருக்கு, அது கூட இந்த லிஸ்ட்ல எல்லாம் சேர்த்துறாதீங்க. அவர் அந்த படத்துல ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் அப்படின்னா தீபாக்கா வாழ்ந்துருக்கு. அது பாக்குறப்ப நமக்கே வந்து ச்சே இதையெல்லாம் ஏன் வீட்டுக்குள்ள இன்னும் இவன் வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ஃபீல் ஆகுது. அதுல ரொம்ப பயங்கரமா என்ன சொல்ல ஃபீல் பண்ண ஒரு கேரக்டர் வந்து மாமனார். ரெண்டு மாமனாருமே, அதாவது பொண்ணோட ஹீரோவோட மாமனாரும் சரி ஹீரோயினோட மாமனாரும் சரி பயங்கரமா கடைசியில அந்த ஹீரோவோட மாமனார் சொல்வார்ல, நம்ம விக்ரம் வில்ல, அவர் அழகா சொல்வாரு, ஒரே அரை பொழிச்சுல அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்குவாங்க, உனக்கு எங்க எரியுது, பேசாம நீ உன் வேலையை பாரு மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து வச்சிருப்பார்ல. நச்சமா அவ்வளவு அருமையா இருந்துச்சு இந்த படம். ஆஹ் பாக்குறப்ப ரொம்ப எமோஷன், அதாவது இந்த படத்தை பாக்குறப்ப சந்தோஷமா இருக்கும், ஏன்னா ரெண்டு மணி நேரத்துல முடிஞ்சிடும். ஆனா டெய்லி அதுக்குள்ள சிக்கி வெளில வந்து சிக்கி வெளில வந்து நாம உசுறு செத்து செத்து பொழைக்கிற அந்த கேம் இருக்க டெய்லி ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல ரொம்ப யதார்த்தமா சொல்லியிருப்பாய், அதாவது அவன் புருஷன் அவன் பொண்ணு எனக்கு அவங்க அம்மா கிட்ட அவன் மாட்டிக்கிட்டு முழிக்கிற மொழி இருக்கு, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அதை ஏத்துக்கிறதுக்கு மனசு இருக்காது, அவ்வளவுதான். அவனுக்கு எல்லா சைடும் முக்கியமா இருக்கு. அதே நேரத்துல இவன் ஒரு மூணு மாசம் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட போய் கூட்டிட்டு வராம சமாதானம் பேசாம அவன் மாட்டுக்கு உட்கார்ந்துருப்பான்ல, அதுவும் உண்டு. ஆனா இவ்வளவு அடிச்சுக்கிட்டாலும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாம உட்கார்ந்துருக்காங்க பாரு. என்னதான் தங்கச்சியை பிடிக்கல சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிட்டாலும் போனா போட்டு டேய் வாடா வந்து கூட்டிட்டு போடணும்னா வந்து அடிச்சு இழுத்து கூட்டிட்டு போயிட்டான். அது பர்சனல் வெஞ்சன்ஸ் வேற. இருந்தாலும் அதுக்கப்புறம் அவன் போறப்ப மாப்பிள்ளை மேல கை வைக்க மாட்டேன் மாமனாரும், மாமனார் மேல கை வைக்க மாட்டேன் மாப்பிள்ளையும், மாமனார் மேல மட்டும்தான் கையை வைக்க மாட்டேன், சின்ன மாமனார்லாம் உரிச்சிருவேன். அதெல்லாம் வந்து உண்மையில பயங்கரமா எப்படித்தான் யோசிச்சான்னு தெரியல. இதுல அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த இடத்துல மட்டும்தான் எப்பயுமே புருஷ பொண்டாட்டி கத்துவா, புருஷன் கத்தாதம்ப. இங்க பொண்டாட்டி கத்தாதன்றா புருஷன் கத்திக்கிட்டே கிடக்குறான். இல்ல அதுவும் இருக்கு. எந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா வயலன்ஸ் இல்லை, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பொண்டாட்டியை கழுத்தை பிடிப்பாப்புல. அது ரொம்ப அது ஏன் அப்படின்னா செத்து போறேன்ப, அந்த பொண்டாட்டி செத்து போறேன், நான் செத்து போறேன், நான் இருக்கிறதுனால தானே உனக்கு இவ்வளவு பிரச்சனை. பொண்ணு அதான் மாமியார் மருமக பிரச்சனைன்றதெல்லாம் சாதாரண சார். அதான் இப்போ எச்சிலையை எடுக்கிறதுக்கு எச்சிலையை மாமியார் வந்து எடுக்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க. எச்சிலையை எடுக்க வைக்கிற மாமியார் இருக்காங்க, எச்சி சோறு திங்கிறிய வெக்கமா இல்லையான்னு கேட்கிற மருமகளும் இருக்கா. எல்லா சைடும் அந்த பிரச்சனைகள் இருக்கு. ஆனா என்ன நடந்தாலும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் அதுல இவர் காளி என்ன அழகா அவர் சொல்லுவார், அன்னைக்கு என் தங்கச்சி எவனாச்சும் ஒருத்தன் உட்கார்ந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து பண்ணி சமாதானம் பண்ண ட்ரை பண்ணியிருந்தா என் தங்கச்சி இன்னைக்கு நல்லா வாழ்ந்துருப்பா, புருஷன் கூட சின்ன சண்டை பெருசாயிடுச்சு, அந்த மாதிரி ஆகக்கூடாது. ரொம்ப யதார்த்தமா எல்லாத்தையும் அழகா சிம்பிளா முடிச்சிருக்காங்க. அதுலயும் முக்கியமா பொம்பளை புள்ளைய பொம்பளை புள்ளைய பிறந்தோன்னே நீ வளர்த்துக்க நீ வளர்த்துக்கன்னு சொல்லி அங்கே இங்கே சொல்லி புள்ளையத்தான் அலக்கழிப்பாங்க. இங்க புள்ளைய நான் தான் வளர்ப்பேன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் பயங்கரமா அள்ளி போட்டுக்கிட்டு போறாங்க. புள்ளைய என்கிட்ட கொடு, புள்ளைய என்கிட்ட கொடு. அதே மாதிரி ரெண்டு குடும்பமும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை. இது ஒரு கொலகார குடும்பம், ஐயோ இந்த குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு நினைச்சேன், இது அதை விட பெரிய கொலகார குடும்பமா இருக்கு. அதெல்லாம் உள்ள போக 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 தான் தெரிஞ்சிச்சு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த மாமனுக்கு மச்சானுக்கு இடையில இருக்க அந்த சஸ்பென்ஸ் முட்டையை உடைக்காமலே விட்டாங்க. அது என்ன சஸ்பென்ஸ், அது என்ன முட்டைன்னே தெரியல. அந்த அளவுக்கு பயங்கரமா செம்மையா சிரிச்சு ரொம்ப, அதாவது டேய் விட்ட செத்துட போறடா அப்படின்ற ரேஞ்சுக்கு ரொம்ப நாள் கழிச்சு மனசு விட்டு சிரிச்சு. ஏன்னா நம்ம கஷ்டம், நம்ம டெய்லி பாக்குறது. அவன் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான், இதெல்லாம் டெய்லி நட இதெல்லாம் நடக்கிறது தான். புருஷன் பொண்டாட்டி சண்டைன்றது காலையில ஒண்ணு பேசிக்குவாங்க, சாயங்காலம் ஒண்ணு குடிக்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து மிட் நைட்ல மறுபடியும் எந்திரிச்சு அடிச்சுக்குவாங்க. இதெல்லாம் நடக்கிறது தான். இவங்க சண்டைக்கு இடையில வேற யாரும் உள்ளுக்குள்ள போயிட்டு ஊதக்கூடாது. அதை ஊதி ஊதி இருக்கிற சின்ன கங்கை பெரிய ஒரு காற்று தீயா பரவாம இருந்துச்சு, எவனையும் உள்ள விடாம இருந்துச்சு. கடைசியில அந்த அம்மா சொல்லிட்டு போ ஹீரோயின், ஒன்னாலதான் என் வாழ்க்கை இந்த நிலைமையில வந்து நிக்குது. ஹீரோவோட அம்மாவுக்கும் சொல்லுவாப்புல அவரோட தம்பி, அவன் விவாகரத்துல கையெழுத்து போறேன்றப்ப, பாத்தியா இங்க இப்ப சந்தோஷமா இங்க கொண்டாந்து நிப்பாட்டி இருக்க பாத்தியான்ற மாதிரி. இதே மாதிரிதான் எவன், அதாவது புருஷன் முன்னாடி ரெண்டு பேருக்கு நடுவுல எவன் வந்தாலும் அவன் மூணாவது மனுஷன் தான் புள்ளைய தவிர. அதனால யாரையும் வச்சுக்காம இருந்தீங்கன்னா அதெல்லாம் அடிச்சுக்கத்தான் வேணும். எப்ப பார்த்தாலும் ரொமான்டிக்காவே இருக்கணும்னா அது எப்படி முடியும்?
எப்பயும் ரொமான்டிக்காவே இருக்கணும்னா நம்ம மன்மதனா தான் இருக்கணும். இந்த லோகத்துல வாழக்கூடாது, இந்திர லோகத்துல வாழணும். அப்படி வாழ்ந்தாத்தான் நம்மளால அது முடியும். ஆஹ் பார்ப்போம். இது இதையெல்லாம் பார்த்து திருந்திட்டீங்கன்னா, ஏதாவது பாடம் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டு. அப்புறம் இன்னொரு சின்ன லாஜிக்கு இடிச்ச ஒரு விஷயம், ஆஹ் முப்பது செட்டு கொலுசு வச்சிருக்கேன்றான், முப்பது புடவை வச்சிருக்கேன்றான், ஏசியை பதினாறுல வச்சுட்டு தூங்குறாங்கன்றான். இதுக்கெல்லாம் செலவே எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல ஆகும். இல்லை, இதை மெயின்டைன் பண்றதுக்கே சொல்றேன். அதுக்கப்புறம் நகை இருக்கு, போக்குவரத்து இருக்கு, பாதி நாள் கடையை மூடிடுறாங்க, பொழப்புக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இந்த லாஜிக்கெல்லாம் இல்லாம மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு, வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. ஒரு கப்புலா வாழ்ந்துருக்காங்க உண்மையிலேயே. அது வந்து ஒரு படம் பார்க்குற ஃபீலே உள்ளுக்குள்ள உள்ள போக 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 அடுத்து என்ன, இவன் என்ன சொல்லுவா, அவன் என்ன பேசுவா, எப்போ பொண்ணுன்னு ஒன்று விழுவான் பாருங்க, இப்போ பாரு பொண்டாட்டி அடிப்பான் பாரு அப்படின்னு ஒண்ணு அவர் ஒண்ணு விழுகும், வாங்கிட்டு பேசாம இளநியை பொறுத்து குடிச்சிட்டு இருப்பாய். அருமையா இருந்துச்சு. போய் ஜாலியா எல்லாரும் படம்.